செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஏழு நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை, சாரல் மழை காரணமாக வார விடுமுறை நாளான இன்று சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. மலைகளின் அரசு என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்திற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் சமவெளி பிரதேசங்களிலிருந்து நாள்தோறும் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் உதகையில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அரசினர் தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், கர்நாடகா பூங்கா, தொட்டபெட்டா சிகரம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்துச் செல்கின்றனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் உதகை, கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக மழையின் தாக்கம் சற்று குறைந்து பலத்த காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வார விடுமுறை நாளான இன்று உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களில் மழையின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக உதகையில் உள்ள கர்நாடகா பூங்காவில் பூத்துக் குலுங்கும் வண்ண வண்ண மலர்கள், மலர் அருவி, தொங்குபாலம் ஆகியவைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்ததோடு இங்கு நிலவும் இதமான காலநிலையை அனுபவித்ததோடு செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். உதகையில் பெய்து வரும் மழையின் காரணமாக சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வெகுவாக குறைந்து காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.